ஹலோ மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே ரொம்ப சூப்பராக இருக்கீங்க அப்படின்னு நம்புகிறோம். நம்ம ஊரில் இங்கே மலையில் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக வெயில் அடிக்குது. அங்கே எப்படி இருக்குது, நீங்கள் எந்தெந்த ஊர்லேருந்து பார்க்குறீங்க அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சுக்க எனக்கும் ஆசையாக இருக்குது. முடிஞ்சால் கமெண்டில் சொல்லுங்கள் உங்கள் ஊரை. சரிங்க, இன்றைக்கி நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? நம்ம சொந்தக்காரவங்கெல்லாம் வந்திருந்தாங்க. யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா, என் வீட்டுக்காரோட தங்கச்சி, அப்புறம் வந்துட்டு மாமா பையன், அதாவது தாய் மாமா பையன், தாய் மாமாவோட அந்த அத்தை, அப்புறம் தங்கச்சியோட பசங்க, அவங்க மாமா, அவங்க எல்லோரும் தான் வந்திருந்தாங்க. சரி, எல்லோரும் வந்துட்டு சாப்பிட்டுட்டு, சரி சும்மா தானே இருக்கோம், பசங்களுக்கு லீவு, அவங்களும் வந்திருக்காங்க, நம்ம எங்கேயாச்சும் சுற்றி பார்த்துட்டு வரலாம் அப்படின்ட்டு எங்கெங்கே போக முடியும், நம்மளுடைய சின்ன காஷ்மீர் அப்படின்னு அழைக்கப்படுற மூணாருக்கு தாங்க போயிருந்தோம்.
நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டு பக்கத்துலேயே இருக்குன்னு சொன்னேன் இல்லையா, மூணாருக்கு ஆனையிறங்கல் டேமு. ஆனையிறங்கல் டேமு, இங்கே போட்டிங்கு, அப்பா கண்கொள்ளா காட்சிங்க. நீங்கள் எந்தெந்த ஊர்ல இருந்து பார்க்குறீங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியாது. ஆனால் உங்களுக்கெல்லாம் ஒரு இயற்கையான காட்சி, அற்புதமான காட்சி, கண்ணுக்கு குளிர்ச்சியாக காமிச்சு.
கண்ணுக்கு குளிர்ச்சி அவங்களுக்கு காமிச்சு தர்றேன்னு சொல்லியிருப்பேன். அதுக்கப்புறம் கேட்டிருக்காது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, காற்று, வண்டி போகிற சவுண்டு அதெல்லாம் தாங்க. அதனால தான் வாய்ஸ் ஓவர் கொடுக்குறேன். அதோ தூரமாக பார்த்தீங்களா, அந்த ஒரு மலை தெரியுது இல்லையா, அங்கனக்குள்ளே தாங்க நம்ம பிரபுதேவா மாஸ்டர் வந்துட்டு கௌசல்யா பிரபுதேவா வந்து படம் பேர் எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை. நதியே அடி நைல் நதியே நனைந்தேன் உன் அழகினிலே அப்படிங்கிற பாட்டு வந்து இந்த இடத்துல ஷூட் பண்ணியிருப்பாங்க. நம்ம வீடியோ பார்த்துட்டு நீங்கள் அந்த பாட்டை வந்து சர்ச் பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி லொக்கேட் எல்லாமே அதில் காமிச்சிருப்பாங்க. இங்கனக்குள்ள ஒரு ஆடுற பாலம் இருக்கும். இந்த தண்ணி வந்து கடந்து அந்த சைடு போய் தேயிலை இந்த டீயெல்லாம் எடுக்கிறதுக்காக பாலம் போட்டிருப்பாங்க. அதில் எல்லாம் ஏறி நின்று டான்ஸ் ஆடியிருப்பாங்க. வெயில் வேற மண்டையை பொளக்குதுங்க. இங்கேயே எப்படி இருக்குது அப்படின்னா நம்ம ஊர் பக்கமெல்லாம் எப்படி இருக்கோ தெரியவே இல்லைங்க. மழை பெய்யுது மழை பெய்யுதுன்னு சங்கடப்பட்டுட்டு இருந்தோம். கடைசியில் பார்த்தா இப்போ வெயில் கொளுத்தோ கொளுத்துன்னு கொளுத்துது. இதவே எங்களால் தாங்கவே முடியலங்க. சரி, என்ன பண்ணுறது, எல்லாம் கடந்து போகும், எல்லாத்தையும் நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி தானே போகணும். அதுக்காக தான் அப்படியே போயிட்டுருக்குங்க. பசங்க எல்லாருமே ஒரே ஜாலிங்க. எங்கேயோ ஸ்கூல் அடைச்சிருச்சு கூட்டிகிட்டு போக போகிறாங்க சரி எல்லா இடத்துலையும் சுற்றி பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்ட்டு. ஆமாங்க, சூப்பராக இருக்குங்க மூணாறு. நீங்கள் பார்த்ததில்ல அப்படின்னா மறக்காமல் வாங்க. ஒரு தடவையாவது இந்த மாதிரி இடங்கள்லாம் போய் சுற்றி பார்த்துட்டு வரணுங்க. அவ்வளோ அழகாக இருக்குங்க. சொல்ல வார்த்தையும் இல்லை, வர்ணிக்கவும் வார்த்தை இல்லை. கவிஞர்கள் எல்லாம் இதை பார்த்துட்டு தான் போகல, அவ்வளோ அழகாக பாட்டு எழுதுறாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த பச்சை கலரில் பரவதானின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதாவது பச்சை கலரில் ஒரே மாதிரி சிவப்பு கம்பளம்னு சொல்லுவோம்ல, அதே தான் பச்சை கம்பளம் விரித்த மாதிரி இருக்குங்க. அவ்வளோ அழகாக இருக்குங்க இந்த இடம் எல்லாமேவும். காற்று தாங்க பயங்கரமாக வீசுது. நான் பேசிட்டு தான் இருக்கேன், இதெல்லாம் பற்றி உங்ககிட்ட சொல்லிட்டு தான் இருக்கேன். ஆனால் என்ன, இந்த காற்றுக்கு சவுண்டுக்கு தான் கேட்கவே மாட்டேன்ருச்சு. சரி பரவாயில்ல, நான் சொல்லித்தரேன். ஆனால் அந்தளவு நம்ம லைவாக பார்த்து பேசுகிறப்ப வந்துட்டு நிறையா விஷயங்கள் வந்து சொல்லுவோம். அது இப்போ வாய்ஸ் ஓவர் கொடுக்கும்போது அதில் பாதி விஷயங்கள் தான் வருது. அதுதான் அதோட உண்மை. இங்கிட்டு பார்த்தீங்கன்னா அது வந்து சூரிய நெல்லிங்க, பெரிய கனால், சூரிய நெல்லி அந்த மாதிரி இடத்துக்கு போகும். அது அப்படி கூடி தான் நம்ம கொழுக்கு மலை, மீசப்புலி மலை அப்படின்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லையா, அங்கெல்லாம் போகிற இடங்க. நம்ம ஆனையிறங்கல்லேருந்து மேலே அப்படியே அந்த எஸ் வளவு மாதிரி இருக்கும். அங்கெல்லாம் வந்து இங்கனக்குள்ள ரெண்டு ஃபோட்டோ எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி இங்கே எடுத்துகிட்டே இருக்கோங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம பெரிய கனால் வாட்டர் ஃபால்ஸு உங்களில் நிறைய பேர் வந்து வீடியோவில் பார்த்துருப்பீங்க, வந்திருக்கலாம். அந்த இடம் உங்களுக்கெல்லாம் தெரியும்னு நினைக்கிறேன். அங்கே தாங்க போய் வண்டி நிப்பாட்டினோம். அங்கே போய் நிப்பாட்டிட்டு இங்கே வந்துட்டு எப்படிங்க இந்த சோளம், இந்த உப்பில் போட்ட நெல்லிக்காய், மாங்காய் இதெல்லாம் வாங்கி சாப்பிடாம போகிறது. அதான் கொஞ்சம் மிளகா பொடி, லெமனெல்லாம் சேர்த்து அந்த ஸ்வீட் கார்ன் வாங்கி ஆளுக்கு ஒரு பீஸாக கட் பண்ணி சாப்பிட்டுக்கிட்டோங்க. தண்ணி இன்றைக்கி என்னமோ நல்லாவே வந்துச்சுங்க. இந்த வெயிலில் வத்திரும், மழை பெஞ்சாதான் நல்லா பால் அருவி மாதிரி கொட்டிகிட்டே இருக்குங்க. சூப்பராக இருக்கும். நிறைய பேர் வந்து இந்த இடத்துல ஃபோட்டோ எடுத்திருப்பாங்க. நம்மளும் போய் ஃபோட்டோலாம் எடுத்துக்கிட்டோங்க. ஆனால் சூப்பராக இருந்துச்சுங்க. நிறைய கூட்டம், அதுலேயே அடித்து பிடிச்சி போய் ஓரமாக நின்று கொஞ்சம் வீடியோ எடுத்தாச்சு. நம்ம மக்களுக்கு காமிக்கணும்ல, அதனால் எப்படியாவது எடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு போய் எடுத்தாச்சுங்க. மேலேருந்து தண்ணி கொட்டோ கொட்டோன்னு கொட்டுதுங்க. என்ன ஒரு அதிசயம்! இயற்கை வந்து பெரிய ஒரு என்ன சொல்கிறது, ஓவியன்னு சொல்லலாம். ஓவியம் வரைஞ்சி வச்ச மாதிரில இருக்குது. அவ்வளோ அழகாக இருக்குங்க. இந்த மலை கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. வேங்கை படத்தில் வந்துட்டு பாட்டு போட்டிருப்பாங்க. அதாவது தனுஷும் தமன்னாவும் வந்து அந்த பாட்டில் டான்ஸ் ஆடிட்டு இந்த பாறை கிட்ட தான் வருவாங்க. நீங்கள் இது என்னப்பா ஒரே தான் நீ ஷூட்டிங் பற்றியே சொல்கிற அப்படின்னு பார்க்குறீங்களா? எப்படிங்க சொல்லாமல் இருக்க முடியும்? இந்த இடம் எல்லாமே ஷூட்டிங் எடுத்த படம் தான். நிறைய படங்கள் வந்து எடுத்திருக்காங்க. இந்த பாறையிலேருந்து கீழே அந்த மலைக்கீழேருந்து தள்ளி ஒரு வண்டியை நிப்பாட்டி அதில் வந்துட்டு மைனா படம் பஸ்ஸை கட்டி தொங்க விட்டு எடுத்திருப்பாங்க. அதையும் பாருங்கள். அந்த ஜிங்கிடி ஜிங்கிடி ஜினிக்கி ஜிமிக்கி போட்டுங்கிற பாட்டுமேவும் இந்த இடத்துல தான் எடுத்திருப்பாங்க. இந்த ரோடு தாங்க. இது வந்துட்டு நம்ம சிம்பு சார், அவரை பற்றி சொல்லியே ஆகணும். அவரோட ஷூட்டிங்கில் வந்துட்டு எடுத்த இடம்தாங்க இந்த பாறை எல்லாமேவும். நீங்கள் அதையுமே பாருங்களேன், இந்த பாதை எல்லாமே தெரியும்.
இப்போ வந்து பாதையெல்லாம் ரொம்ப அகலப்படுத்திட்டாங்க.
அதாவது நான் உங்களுக்கு என்ன காமிக்க போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோவில் படம். நீங்கள் நம்ம எல்லாரும் பார்த்துருப்போம். அந்த கோவில் படத்தில் வந்து நம்ம சிம்பு வந்துட்டு என்ன மேகம் படபட மின்னல் சில சில அப்படின்ட்டு ஒரு பாட்டு இருக்கும். நீங்கள் அதை செக் பண்ணி பாருங்களேன். ஸோ அந்த பாட்டு வந்து அவர் இந்த இடத்துல தான் பாதி பாடம் ஷூட்டிங் எடுத்தாங்க. இப்போ நாங்கள் வந்து கீழே இருந்தோம். இதுக்கு கீழே வந்துட்டு இருந்தோம். எங்கள் அப்பா அங்கே கீழே இருந்தாங்க. அங்கே இருந்தோம். அப்போ ஷூட்டிங் பார்க்க வந்தோம். இந்த பாறைக்கிட்டெல்லாம் நின்றுட்டு அப்படியே டான்ஸ் ஆடுவார். ஆனால் ரோடு வந்து இவ்வளோ தூரம் வந்து அப்போ வேலை செய்யலை, குட்டி ரோடாக இருக்கும். இந்த கல்லுமே கொஞ்சம் உடச்சிட்டாங்க, அது உடைக்காம இருக்கும். அவர் வந்து அப்படியே நான் மேலே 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 போய் புட்டேன் அப்படிங்கிற ஒரு பாட்டுங்க. அந்த பாட்டில் வந்து சூப்பராக இங்கே வந்து டான்ஸ் ஆடிட்டு இருப்பாரு. அதை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பாருங்க.
மூணாறு சுற்றி காட்டுறேன்னு சொல்லி நீ வீடியோ எடுத்துக்கிட்டு என்னப்பா ஒரே தான் சிம்பு வந்து டான்ஸ் ஆடினாரு அப்படிங்கிற, அதுக்கப்புறம் தமன்னாவும் தனுஷும் வந்தாங்க அப்படிங்கிற, அதுக்கப்புறம் பார்த்தேன்னா ஜிங்கிடி ஜிங்கிடி ஜிமிக்கி போட்டுன்னு சொல்லி பாட்டு சொல்கிற, பிரபுதேவா மாஸ்டர் வந்தாருன்னு சொல்கிற, என்னப்பா என்ன நினச்சிட்டு இருக்க அப்படின்னு பார்க்குறீங்களா? உண்மைதாங்க, நான் சொன்னது என்னமோ கம்மி தான். அதை விட நிறைய படங்கள் வந்து இந்த இடத்துல எடுத்திருப்பாங்க. நிறைய பாடல்களை வந்து மெயினாகவே இந்த இடமெல்லாம் காமிப்பாங்க. நீங்கள் வந்துட்டு இப்போ அந்த பாட்டெல்லாம் நான் சொன்ன பாட்டெல்லாமேவும் மிஸ் பண்ணாமல் ஒரு தடவையாவது போட்டு அதை பாருங்கள். அதை பார்க்கும்போது தெரியும், அடடா இந்த ஆமாம் ஆமாம் இந்த இடம் தானே இந்த இடம் தானே அப்படின்ட்டு. நிறைய இப்பயுமே ஷூட்டிங் எடுத்திருக்காங்க. நம்ம சிவகார்த்திகேயனோட படம் வந்துட்டு இப்போ ஒரு சமீபத்தில் ஒரு படம் வந்துச்சுல்ல, ஏலியன்ஸா, அதுவுமே இங்கே வந்து கொஞ்சம் ஷூட் பண்ணியிருக்கிறதா கேள்விப்பட்டோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஹிந்தி மூவியில் வந்துட்டு என்னது என்ன காஷ்மீரி கன்னியாகுமாரியா அப்படிங்கிற ஒரு பாடலுமே வந்துட்டு அதுவுமே இந்த மூணாறு மாட்டுப்பட்டி ரோட்லலாம் எடுத்திருப்பாங்க. இந்த மாதிரி நிறைய எடுத்திருக்காங்க. என்னப்பா ஒரே தான் ஷூட்டிங் பற்றியே பேசிகிட்டு இருக்க அப்படின்னு நினைக்காதீங்க, நீங்களும் தெரிஞ்சுக்கணும் இல்லையா, அதுக்காக தான் சொல்லியிருக்கேன். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நாங்கள் மூணாருக்கு போயிட்டோங்க. மூணாரில் போனால் என்ன வேலை, பார்க்குக்குள்ளே பசங்களை விளையாட விட்டுட்டோங்க. நாங்கள் அப்படியே ஒரு டீ வாங்கி குடிச்சிட்டு அந்த பக்கத்தில் இருக்கிற கேசிபி அதோட அங்கனக்குள்ளே வந்துட்டு இந்த படிக்கட்டெல்லாம் பாருங்களேன், எப்போ கட்டின டேமு, எவ்வளோ தூரமாக எத்தனை வருஷம் ஆகுது, இப்பயும் பார்த்துக்கோங்களேன் ஒரு வரலாறாக இப்படி நிற்கிது மூணாருக்குள்ளே அப்படிங்கும்போது கொஞ்சம் பெருமையாக தானே இருக்கும். அதாவது கேசிபி அப்படின்னா கரண்ட் எடுக்கிற அவங்களுக்கு சொந்தம், கரண்டு மின் நிலையம் சொல்லுவோம் இல்லையா, அவங்களுக்கு சொந்தம். அதுக்கு தான் கேசிபின்னு இங்கே சொல்லுவாங்க. 1944ல் வந்து இது எல்லாமே ரெடி பண்ணியிருக்காங்க. எப்போ அதெல்லாம் வெள்ளைக்காரங்க செஞ்சதாக தான் இருக்கும் கண்டிப்பாக. ஆனால் நம்ம ஆளுங்க நீங்கள் வந்துட்டு ஒரு படம் வந்துருந்துச்சுல்ல, அது படம் பேர் எனக்கு இப்போ ஞாபகம் வரல. நம்ம இவர் பாலா சாரோட ஒரு படம், அதில் வந்துட்டு அந்த தோட்டத்துக்கு ஆளுகளை கூட்டிகிட்டு வர்றது, கொழுந்தெடுக்க அவங்களெல்லாம் கூட்டிகிட்டு வந்து இங்கே வேலை செய்ய வச்சு அந்த மாதிரி எல்லாம் எடுத்திருப்பாங்கள்ல ஒரு மூவி. கண்டிப்பாக அதெல்லாமேவும் அந்த அப்போ நடந்திருக்கலாம் வாய்ப்பு இருக்குங்க. என்னென்னா அந்த மாதிரி தான் திருநெல்வேலி அந்த மாதிரி ஊர் மக்கள் தான் நடந்தே கால்நடையாக வந்து இங்கே வந்து வேலை செஞ்சுருக்காங்க. அவங்களோட பரம்பரையாக வந்தவங்க தான் இப்பயுமே இந்த டீ எஸ்டேட்டில் இருக்காங்க. இப்போ வந்து நிறைய ஹிந்திக்காரவங்க வந்து வந்துட்டாங்க. ஆசாமா, அப்புறம் அங்கிட்டு என்ன ஜார்க்கண்டு, சத்தீஸ்கண்டு அந்த மாதிரி இடத்துலேருந்து நிறைய பேர் வந்து இந்த இடத்துல எல்லாம் டீ கொழுந்து எடுக்கிறதுக்கு வேலைக்கு வந்திருக்காங்க. அதுக்கு முன்னாடி நம்ம தமிழர்கள் தான் தமிழ்நாட்டிலேருந்து வந்து இங்கே வேலை செஞ்சுருக்காங்க அப்படிங்கிறதையும் நம்ம இந்த இடத்துல நினச்சிக்கிறணும். எத்தனை பேர் இந்த இடத்துல நடந்திருப்பாங்க, எத்தனை பேர் உழைச்சிருப்பாங்க, எத்தனை பேர் என்னென்ன கஷ்டங்களை அனுபவிச்சிருப்பாங்க. ஒரு வரலாறாக நிற்கிது அப்படின்னா அதுக்கு பின்னாடி எத்தனையோ பேரோட உழைப்பு இருக்குது பார்த்தீங்களா? அதெல்லாம் ரொம்ப பெருமிதமாக இருக்குது. இப்போ வந்து நம்ம ஒரு நாள் வந்து சுற்றி பார்த்துட்டு போயிடுறோம். ஆனால் இதுக்கு பின்னாடி உழைச்சவங்களோட எந்த ஒரு அவங்களுக்கு உருவம் எதுவுமே இங்கே இருக்காது. ஆனால் அவங்க செஞ்சு வச்சுட்டு போன அந்த பொக்கிஷங்கள் வந்து இன்னும் மாறாமல் மறையாமல் இருக்குல்ல. மூணாறு அப்படின்னாலே பெரிய ஒரு வரலாறு மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குங்க. எவ்வளோ அழகா எவ்வளோ நுணுக்கமாக அவங்க கண்டுபிடிச்சிருக்காங்க. வெள்ளைக்காரவங்க தான் கண்டுபிடிச்சாங்க. ஆனால் அதுக்கு எல்லாத்துக்குமே நம்ம தமிழர்களும் இருந்திருக்காங்க அப்படின்னு நினைக்கும் போது பெருமையாக இருக்குங்க. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா நாங்கள் எல்லாருமே சுற்றி பார்த்துட்டு ஒரே டயர்ட் ஆயிடுச்சு. 3 மணி ஆயிடுச்சுங்க நாங்கள் சாப்பிட்றதுக்கு. நாங்கள் வழக்கமாக போகிற ஒரு ஹோட்டல் இருக்குது, அங்கே போய் சாப்பிட்டாச்சுங்க. சாப்பிட்டுட்டு அங்கே இந்த செக்யூரிட்டி அண்ணா இருந்தாங்க. எனக்கு இந்த மாதிரி உள்ளவங்கள பார்த்தா தாங்க ரொம்ப பிடிக்கும். ஏன் பார்த்தீங்கன்னா அவருக்கும் நம்மளை மாதிரி பசங்க இருப்பாங்க, பசங்களை வளர்க்கணும், பேர பிள்ளைகளுக்கு பார்த்துக்கணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயத்தில் தானே இந்த மாதிரி வேகாத வெயிலும் காற்று மழை புயல் எது வந்தாலும் சாப்பிட வாங்க சாப்பிட வாங்கன்னு வெளியே நிற்கிறது, உள்ளே வாங்க அப்படின்னு கூப்பிட்றது, கார் பார்க் பண்ணுறதுக்கு ரெடி பண்ணி கொடுக்கறது, இந்த மாதிரி எல்லாம் அவங்க தான் பண்ணுவாங்க. அப்படி பார்த்தா எனக்கு அவங்களெல்லாம் ரொம்ப பிடிக்கும். அவங்க மேலே அதிகமான மதிப்பு மரியாதையும் எனக்கு தோணுங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம யானை சவாரி அங்கே இருந்துச்சுங்க. ஆனால் நாங்கள்லாம் யானை சவாரிக்கெலாம் போகலங்க. அங்கே நின்று வந்தவங்களையும் காமிச்சிட்டு பசங்களையும் காமிச்சிட்டு நாங்களுமே பார்த்துட்டு அப்படியே வந்துட்டோங்க. அடுத்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் ஒருத்தர், ஒரு தோழி வந்து சென்னையில் இருக்காங்க. அவங்க வந்து கேட்டிருந்தாங்க, சிஸ்டர் எனக்கு நிறைய ஸ்பைசஸ் அந்த மாதிரி முக்கியமான நிறைய விஷயங்கள் வேணும் அப்படின்னு எனக்கு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருந்தேன் இல்லையா, அதில் ஒரு லிஸ்ட்டே அனுப்பியிருந்தாங்க. சரி இவ்வளோ தூரம் வந்துட்டோம், அங்கேயும் போய் நம்ம இதெல்லாம் விசாரிச்சுட்டு வருவோம், அவங்க கொடுத்தாங்களே அப்படின்னு சொல்லி நாங்கள் அங்கே ஒரு கடைக்கு போயிருந்தோம். அங்கே போய் எல்லாமே விசாரிச்சுட்டேங்க. விசாரிச்சுட்டு அவங்களுக்கு ஃபோன் பண்ணவும் அவங்க இப்போ சொல்கிறேன் அதுக்கப்புறம் நீங்கள் அனுப்புங்க அப்படின்ட்டாங்க. சரிப்பா பரவாயில்ல. அதுக்கப்புறம் அவன் அந்த அண்ணாட்ட நம்பரும் வாங்கிட்டு அப்படியே வந்துட்டோங்க. இவங்க சொல்லும் போது நம்ம அங்கே பொருளெல்லாம் நிறைய நேரடியாக பேக் பண்ணி அவங்க அட்ரஸுக்கே அனுப்புகிற மாதிரி ஏற்பாடு பண்ணியிருக்கோங்க.
அடுத்து பார்த்திங்கன்னா அது பக்கத்துலேயும் இந்த மாதிரி நிறைய பொருட்கள் வச்சுருக்காங்க. எது எடுக்கிறது, எதை பார்க்கறது, எது வேணான்னு சொல்கிறது, எதை தான் வேணும்னு சொல்கிறது, அந்த மாதிரி ஆயிடுச்சுங்க. நிறைய விஷயங்கள் எல்லாமேவும் கைவினை பொருட்கள் நிறைய விஷயங்கள் வந்து வச்சுருந்தாங்க. சீப்பு, இந்த மாதிரி மக்கு, அப்புறம் தண்ணி குடிக்கிற ஜெக்கு, டம்ளர், உட்டுலேயே நிறைய பாத்திரங்கள், அப்புறம் நகை செய்கிற பெட்டிகள் இருக்குது பார்த்திங்களா, நகைப்பெட்டி, அந்த மாதிரி வீட்டு அலங்கார பொருட்கள். எப்பா ரொம்ப நாள் கழித்து நான் இந்த மாதிரியெல்லாம் பார்க்குறேன். எனக்கே ஒரே ஆச்சரியமாகவும் அதிசயமாகவும் இருந்துச்சு. ஆனால் எனக்கு ரொம்ப நாள் ஆசைங்க நகைப்பெட்டி வாங்கணும் அப்படின்ட்டு. இதெல்லாம் அஞ்சரை பெட்டிங்க, நல்லா கனமாகவே இருந்துச்சு. பாருங்களேன், சூப்பராக இருந்துச்சுங்க. ஆனால் விலை எவ்வளோ அப்படிங்கிறத நான் மறந்துட்டேன் உண்மையாகவேவும். இந்த மாதிரி குட்டி குட்டி நகைப்பெட்டியெல்லாம் நிறைய வச்சுருக்காங்க. அதெல்லாம் எனக்கு ஆசை தான், அப்புறம் எதுக்கு அப்படின்ட்டு தான் வாங்கலைங்க. எல்லாமே பார்த்து ரசித்தோம். இதெல்லாம் நம்ம எப்போ பார்க்க போகிறோம், வாங்காட்டினாலும் இதெல்லாம் பார்த்து ரசிச்சுக்கிட்டு வர்றது நம்மளுக்குள்ள ஒரு சந்தோஷம். ஆஹா, என்ன ஒரு சந்தோஷமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி இருக்கும் இதெல்லாம் பார்த்துட்டு வர்றப்பயும். இந்த பெட்டி வந்து பார்த்தி இதாங்க நகைப்பெட்டி. உள்ளே வந்து அந்த சிகப்பு கலரில் வெல்வெட் வச்சு பூட்டெல்லாம் போட்டிருக்காங்க, நல்லாயிருக்கும். ரொம்ப நாள் ஆசைங்க இது வாங்கணும்னு, ஆனால் இது வரைக்கும் வாங்கவே முடியல. நினச்சா வாங்கியிருக்கலாம், சரி வேண்டாம் இப்போதைக்கு அப்படிங்கிற மாதிரி விட்டுட்டு வந்துட்டேங்க. இந்த மாதிரி மரத்துலேயே செஞ்ச நிறைய இருக்குங்க. இது எல்லாமே பார்த்தாச்சு. சரி சப்ஸ்கிரைபருக்கு ஃபோன் பண்ணி கேட்டாச்சு, அவங்க ட்ரெயினில் வந்துட்டுருக்கேன்ப்பா அப்படின்னாங்க. சரி பரவாயில்ல, அவங்களுக்கு எப்போ தேவைப்படுதோ அப்போ நம்ம வாங்கி அனுப்பிச்சிக்கலாம் அப்படின்னு வந்தாச்சுங்க. வந்துட்டு மறுநாள் காலையில் வந்து பார்த்திங்கன்னா, அன்னைக்கு நைட்டு நாங்கள் செம்ம டயர்டு, வரும்போதே ராத்திரி ஆயிடுச்சு. அப்படியே வந்துட்டு சாப்பிட்டுட்டு படுத்து தூங்கிட்டோம். மறுநாள் காலையில் எழுந்திரிச்சி வீட்டுக்கார் கடைக்கு கிளம்பிட்டாரு. என் வந்தவங்க சொந்தக்காரவங்க எல்லாருமே நாங்களும் போயிட்டு வரோம், 2-3 நாள் ஆச்சுன்னு அவங்களுமே கிளம்பிட்டாங்க. என்னங்க உங்கள் எல்லாருக்குமே நம்மளுடைய வீடியோலாம் பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். நீங்கள் ஆதரவு கொடுக்குற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாமா? நம்மளுடைய எல்லா உறவுகளுக்கும் நன்றி, வணக்கம், பபாய்.